மதமும் இப்படி ஒரு விஷயங்களை சொல்லல.
எந்த மதமும் சொன்னதில்லை. எல்லா மதமும் என்ன சொல்லுது? எங்க சாமியை கும்பிடுன்னு சொல்லுது.
அவ்வளவுதான்.
அதை தாண்டி சொல்றது இல்லை. இன்னும் சொல்ல போனா இன்னும் சொல்லியிருக்குங்க இந்த பகவத்கீதையில இந்த பதினேழாவது அத்தியாயம் மாதிரி ரொம்ப ஒரு மோசமான அத்தியாயம் எதுவும் கிடையாது. பார்ப்பனர்கள் உயர்வான கடவுள்களை வணங்க வேண்டும்.
இப்போ கடவுள்லேயே உயர்வு தாழ்வுலாம் இருக்கு.
ஆமா, சத்திரியர்கள் என்பவர்கள் போர்க்குணம் உள்ள கடவுள்களை வணங்க வேண்டும். சத்திரியர்களும் வைசியர்களும். சூத்திரர்கள் பிரேதா தெய்வங்களை வணங்க வேண்டும். அதாவது அவங்க பிரேதா தெய்வம்னு சொல்றது என்ன சொல்றாங்கன்னா, நம்மளை போன்ற சூத்திரர்கள்லாம் முன்னோர் வழிபாடு செய்யறோம் பார்த்தீங்களா, அதை தான் பிரேதா வழிபாடுன்னு சொல்லுது. அப்ப சா போடுற ட்ரெஸ்ஸு, சாப்பிட்ற சாப்பாடு, கும்பிடுற கடவுள், இவ்வளோத்தையுமே இந்த மூணு வகையா பிரிச்சு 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 சொல்லுது இந்த பதினேழாவது அத்தியாயம். இது எல்லாத்தையும் தாண்டி என்ன சொல்லுது? யாகம், யாகம் வளர்த்துருங்க. கண் அதாவது நம்ம பகவத்கீதையில என்ன இருக்கு புரியாது புரியாதுன்னு இவர் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. பகவத்கீதை முழுக்க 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 பாத்தீங்கன்னா முதல் அத்தியாயத்திலிருந்து கடைசி அத்தியாயம் வர ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுது, பார்ப்பனர் நலம்.
ஓ, இது மட்டும்தான்.
அது ஒன்னே ஒண்ணுதான். இது.